ஒரு சிஸ்டர் வந்து இந்த கிரேப்ஸ்லாம் எப்படி கன்சியூம் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸு. இது வந்து கிண்ணத்தில் ஒரு பத்து பதினஞ்சு திராட்சை மாதிரி எடுத்து தண்ணியை ஊற்றி வச்சுருங்க, நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். இது வந்து நேற்று பேக் பண்ணது, இது எல்லாமே இன்றைக்கி மா நைட் ஈவினிங் டெஸ்பேச் பண்ணோம். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மண்டே ஒரு பேட்ச் போகுதுன்னு. இது ஃபுல்லாகவே டெஸ்பேட்சுக்கு தான் போகுது. கொரியர் போட்டு வரதுக்கு தான் இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு, வீடியோ லேட்டாக வருது, சாரி ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஊற வச்சுருந்ததை காலையில் எடுத்தோடனே அந்த தண்ணியோடு சேர்த்து அப்படியே மென்று குடிச்சிடுங்க, அது போயிடும். ஒரு சில நாள் என்ன பண்ணுங்க, ஒரு அத்திப்பழம் ஒரு பேரிச்சம்பழம் இது போட்டு அடித்து கூட குடிக்கலாம், ஓகேவா? இன்றைக்கி காலையில் எழுந்து தண்ணி சுட வச்சுட்டு ஊற வைக்க வேண்டியதெல்லாம் ஊற வச்சுட்டு பால் அடுப்பில் வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி அமாவாசை, குளிச்சதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வைக்கணும். அதனால் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன வேலை செய்யணுமோ அதை எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். தண்ணி சுடுற கேப்பில் தண்ணி வந்து அவங்க தான் சுட வச்சுட்ருக்காங்க. அதனால ஏற்கனவே கத்திரிக்காய் வந்து கொல்லியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அந்த கத்திரிக்காய் மாங்காய் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். குளிச்சுட்டு வந்து பட்டையெல்லாம் போட்டுட்டு அடுப்புமே பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வைக்கும்போது கரெக்டாக மணி ஏழு மணி. அதுக்கப்புறம் கடகடன்னு எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிய போது. எல்லாருமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளும் அதை பற்றி பேசிடலாம். அப்புறம் அந்த குறை நமக்கு இருக்குல்ல, அதனால தான் எனக்கு இன்னுமுமே டேட்டெல்லாம் எழுதும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா இருபத்தி நாலா அப்படின்ற கன்ஃபியூஷனில் தான் இருக்கிறேன். அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே முடிஞ்சு இருபத்தி அஞ்சே வரப்போகுது. இருபத்தி அஞ்சு வந்ததுக்கப்புறம் இருபத்தி நாலா இருபத்தி அஞ்சா அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருப்பேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழப்பம் இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நிறையா கொடுத்துருக்கு, நிறையா விஷயம் எடுத்திருக்கு. அது என்னெல்லாம் அப்படின்றத டீட்டெயிலாக நான் பேசி ஒரு வீடியோ போடணுன்னு ஆசைப்பட்றேன். நான் அந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த கேரட் வந்து பீலரெல்லாம் வச்சு நான் திரும்ப மாட்டேன், கத்தி வச்சு சொரண்டிட்டுனா அது மேலே இருக்கிற அந்த சாஃப்ட் ஸ்கின் வந்துடும். வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுப்பேன் சாம்பாருக்கு. சாம்பாருக்கு எப்பயுமே நீட்டு நீட்டமாக கட் பண்ணோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இந்த கேரட் சாம்பாரில் போடும்போது அந்த சாம்பாருக்கு ஒரு தனி வாசனை இருக்கும். ஒவ்வொரு காய்கறிக்குமே ஒவ்வொரு தனி வாசனை இருக்கும். மாங்காய்க்கு ஒரு வாசனை, கத்திரிக்காய்க்கு ஒரு வாசனை, கேரட்டுக்கு ஒரு வாசனை, இந்த மாதிரி ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு வாசனை இருக்கும். அது சாம்பாரில் நம்ம போடும்போது தனியாகவே நல்லா தெரியும். பாதி மாங்காய் மட்டும் போட்டுட்டு பாதி மாங்காய் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாங்காய் கொஞ்சம் பிஞ்சாக இருந்தது, அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், உப்பு வச்சு சாப்பிட்லான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். தனியாக சாப்பிட்டுப்பேன். கத்திரிக்காயில் வந்து கொல்லையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால நிறையா சொத்தை இருந்தது. லாஸ்ட் டைம் சொல்லும்போது கொல்லின்னு சொல்லியிருந்தேன், அதனால் ஒரு சிஸ்டர் கொல்லை அப்படின்னு சொல்ல சொன்னீங்க. எங்கள் ஏரியாலாம் நாங்கள் கொல்லின்னு தான் சொல்லுவோம். ஸோ உங்கள் ஏரியாவில் நீங்கள் கொல்லைன்னு சொல்லுவீங்க போல இருக்குது. கத்திரிக்காய் காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி ரசத்துக்குமே கூட்டிட்டேன். அமாவாசைனா ரசம் வைக்கணும், அது ஒரு வந்து எழுதப்படாத இது, அதனால் ரசத்துக்குமே கூட்டி வச்சுட்டேன். சாதம் வெந்துருச்சு, அதனால் சாதத்தை இந்த பக்கம் எடுத்துட்டு சாம்பாருக்கு தாளித்து ஊற்றிட்டேன். இன்றைக்கி காலைக்குமே சாதம் தான், ஏன்னா படைச்சதுக்கப்புறம் எல்லாருமே சாதமே சாப்பிட்டுப்போம். அதனால் அரிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு சாதம் வடிச்சிட்டேன். நம்மளோட குழம்பு மிளகா பொடி நாளை நேற்று நான் காய வச்சுருந்தேன்ல, அது எல்லாமே பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுதான் நம்ம நெக்ஸ்ட்டு லான்ச் பண்ண போகிறோம். நம்மளோட குழலி ப்ராடக்டில் அதை ஒரு ப்ராடக்டாக லான்ச் பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் குழம்பு மிளகா பொடி வேணுமோ ப்ரீ புக் பண்ணுங்கள். அப்புறம் சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் போட்டு கொதிக்க வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த க மாங்காவும் கத்திரிக்காவும் போட்டுற மாட்டேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் இதை சேர்க்கணும். அப்போ தான் அதோட வாசனை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ரசத்தில் வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுவும் எனக்கு எதுக்குன்னே தெரியாது, எங்கள் அம்மா செய்வாங்க, அதனால் நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிப்பேன். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால அப்பளம் பொரித்து எடுத்து வச்சு படைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. வாழைக்காய் தான் இன்றைக்கி. வாழைக்காய் ரவுண்ட் ரவுண்டாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி லஞ்ச் பாக்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், வாழைக்காய் வாயில் வைக்க அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே நோட் பண்ணுங்கள். மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, மிளகாய் பொடி எல்லா பொடியும் போட்டேன். உப்பு போட மறந்துட்டேன். காலையில் அவசர அவசரமாக சமைச்சதுனால உப்பே போடலை. வாழைக்காய் வேக வச்சுட்டு இந்த பக்கம் விளக்கு தட்டு தீத்துற வேலைலாம் இருந்தது, அதெல்லாம் தீத்தி போட்டெல்லாம் வச்சு படைச்சி வச்சு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இன்றைக்கி லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். ஏன்னா டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு. அது வரைக்குமே எனக்கு உப்பு இல்லைன்ற விஷயமே தெரியல. சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிடும்போது தான் தெரியுது உப்பே போடல. அப்புறம் அதுக்கு மேலே அன்பேக்லாம் பண்ண முடியாதுல்ல, அப்படியே சாப்பிட்டுட்டு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. லாஸ்ட்டாக குழலி வருவாங்க. குழலி தலையில் ஒரு விஷயம் இருக்குது, அதை கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.